படைப்பு கடவுளான பிரம்மனுக்கு கோகுலத்தில் தவழ்ந்து விளையாடும் கண்ணன் உண்மையிலேயே மகாவிஷ்ணுதானா என்ற சந்தேகம் ஒரு நாள் ஏற்பட்டது. ஒரு நாள் மாலை நேரம் கண்ணனும் தன் நண்பர்களும் யமுனை கரையில் அமர்ந்து சாப்பிட தயாரான போது பிரம்மன் தனது மாயையால் ஒரு விபரீத செயலைச் செய்தார். கன்றுகளையும் சிறுவர்களையும் காணாமல் கண்ணன் கவலைப்படவில்லை. ஏனெனில் இது பிரம்மாவின் விளையாட்டு என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். கோகுலத்தில் யாரும் கவலைப்படக்கூடாது என்பதற்காக கண்ணன் ஒரு மாபெரும் அற்புதத்தைச் செய்தான். அவன் தன்னையே கடத்தப்பட்ட அத்தனை சிறுவர்களாகவும் அத்தனை கன்றுகளாகவும் மாற்றிக்கொண்டான். அன்றிலிருந்து ஒரே ஒரு வருடம் முழுவதும் கோகுலமே ஒரு பிரம்மாண்டமான நாடகமாக மாறியது. அங்கிருந்த ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு கன்றும் கண்ணனாகவே இருந்தது. ஆனால் அந்த குடும்பத்தாருக்கு ஒரு துளிகூட சந்தேகம் வரவில்லை. ஓராண்டு கழித்து குகையிலிருந்து சிறுவர்களை விடுவித்து பிருந்தாவனம் திரும்பிய பிரம்மன் ஒரு பெரிய அதிர்ச்சியைச் சந்தித்தார். அவர் கண்ட காட்சி என்ன தெரியுமா? தான் கடத்திய அனைவரும் அங்கே இருக்க, அதே நேரத்தில் இன்னொரு கண்ணனுடன் இன்னொரு கூட்டம் விளையாடுவது கண்டு பிரம்மன் திகைத்து நின்றார். உடனே தன் பக்தியின்மையையும் மாயையின் ஆழத்தையும் உணர்ந்த பிரம்மன் கண்ணனை வேண்டினார். அப்போது கண்ணன் அவருக்கு ஒரு தரிசனம் அளித்தார். அன்று பிரம்மனுக்கு உணர்த்தப்பட்ட தத்துவம் இதுவே: சர்வம் விஷ்ணு மயம் ஜகத், உலகம் முழுவதும் விஷ்ணுவே. வீடியோவின் முடிவில் விஷ்ணுவின் அருளை பெற கமெண்டில் கோவிந்தா என்று பதிவிட.